துள்ளுவதோ இளமை நடிகர் அபிநய் காலமானார். இயக்குனர் செல்வராகவன் இயக்கத்தில் நடிகர் தனுஷ் அறிமுகமான துள்ளுவதோ இளமை இரண்டாயிரத்து இரண்டு திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்த நடிகர் அபிநய், வயது நாற்பத்தி நான்கு, இன்று அதிகாலை உடல்நலக் குறைவால் காலமானார். திரைப்பயணம். அறிமுகம். அபிநய் துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் நடிகர் தனுஷின் நண்பர் விஷ்ணு கதாபாத்திரத்தில் நடித்து பரவலாக அறியப்பட்டார். முன்னணி வாய்ப்புகள். அதனைத் தொடர்ந்து ஜங்ஷன், சிங்கார சென்னை போன்ற சில திரைப்படங்களில் அவர் கதாநாயகனாகவும் நடித்தார். மேலும் அவர் மலையாள திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். குணச்சித்திர வேடங்கள். பின்னர் என்றென்றும் புன்னகை, ஆறுமுகம், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் போன்ற படங்களில் குணச்சித்திர வேடங்களிலும், துப்பாக்கி, அஞ்சான் போன்ற படங்களில் நடிகர் வித்யுத் ஜம்வாலுக்கு குரல் கொடுத்தும் டப்பிங் ஆர்டிஸ்ட் பெண் பொடியிட்டுள்ளார். உடல்நலப் போராட்டமும் உதவிகளும். சினிமாவில் பட வாய்ப்புகள் குறையத் தொடங்கிய நிலையில் அபிநய் கடந்த சில ஆண்டுகளாக கல்லீரல் தோற்றால் லிவர் சிரோசிஸ் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார். உதவி கோரிக்கை. கடந்த சில மாதங்களுக்கு முன் அவர் மிகவும் மெலிந்த நிலையில் ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி தனது சிகிச்சைக்காக பண உதவி கோரி வீடியோ வெளியிட்டிருந்தார். திரையுலக ஆதரவு. இந்த செய்தியறிந்த நடிகர் தனுஷ் தனது நண்பனின் மருத்துவ செலவுக்காக நிதி உதவி அளித்து உதவினார். நகைச்சுவை நடிகர் கே பி ஒய் பாலா உள்ளிட்ட பலரும் அபிநயை நேரில் சந்தித்து நிதி உதவி மற்றும் ஆதரவை வழங்கியிருந்தனர். நாற்பத்தி நான்கு வயதில் மரணம். தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் அவர் காலமானார். இளம் வயதிலேயே நல்ல நடிகராக வலம் வந்திருக்க வேண்டிய அபிநயின் மறைவு ரசிகர்கள் மற்றும் திரையுலகினரிடையே மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகுதியும் திறமையும் இருந்தும் சரியான வாய்ப்புகள் மற்றும் உடல்நலப் போராட்டத்தால் இளம் வயதிலேயே அவர் மறைந்தது தமிழ் சினிமாவுக்கு ஏற்பட்ட இழப்பாக பார்க்கப்படுகிறது. இறுதிச் சடங்குகள் குறித்த தகவல். அவருடைய உடலை நல்லடக்கம் செய்ய நடிகர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் முன்வர வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.